வணக்கம் நண்பர்களே, நாம் சென்ற காணொளியில் தீர்ப்பு நாள் பற்றி பார்த்தோம். இந்த தீர்ப்பு நாள் பிரளயம் முடிஞ்சு இந்த உலகம் அழிந்த பிறகுதான் நடக்கும். ஊழி காலம்னு சொல்லப்படுற பிரளயம் எல்லா மத வேத நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காணொளியில் பிரளயம் பற்றிய இந்து மத சான்றுகளை பார்க்கலாம். இந்து மதத்தின் அடிப்படையில் பிரளயம் அல்லது ஊழி என்பது பேரழிவுன்னு சொல்கிறாங்க. பூலோகம் வெள்ளத்தினால் அழியும்னோ, பூலோகத்தோடு சேர்ந்து பதினான்கு உலகங்களும் அழியும்னு சொல்லப்படுது. பல இந்து சமய நூல்களில் சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இந்த நாலும் சேர்ந்தால் ஒரு சதுரிகம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சதுரிகம் முடியும் போதும் பிரளயம் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கும்பகோணத்தில் இருக்கிற ஆதி கும்பேஸ்வரர் கோயில் தல வரலாறு பார்க்கலாம். பிரளயத்திற்கு பின் மீண்டும் படைப்பு தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற சந்தேகத்தை பிரம்மா சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமானுடைய யோசனைப்படி எல்லா உயிரினங்களுடைய விதைகள், நான்கு வேதங்கள், புராணங்கள் இதை எல்லாத்தையும் அமிர்தம் நிரப்பப்பட்ட ஒரு கும்பத்தில் பிரம்மா வைக்கிறாங்க. அதில் பூக்கள் மற்றும் துணிகளால் அலங்கரித்து சரம் கட்டுறாங்க. இதை கைலாச மலை உச்சியில் வைக்கிறாங்க. மகா பிரளயம் தொடங்கிய போது பூமியில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் அழியுது. அமுத கலசங்களும் இடம்பெயர்ந்து பல வருஷங்களாக கடலில் மிதந்துட்டு இருக்குது. அந்த அமுத கலசம் கும்பகோணத்தில் தங்கினதுனால அந்த இடத்த கும்பகோணம்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் கிராதமூர்த்தி உருவம் எடுத்து தன்னுடைய அம்புனால கும்பத்தை பிளந்தாங்க. பூமியில வாழ்க்கை மீண்டும் செழிக்க தொடங்குச்சு. இதே மாதிரி வைணவ சம்பிரதாயத்தில் பிரளயம் முடிந்ததும் திருமால் கல்கி அவதாரம் எடுத்து உலகத்தில் பாவம் செஞ்சவங்களை கொல்வதாகவும் அதன் பிறகு பெருவெள்ளம் ஏற்பட்டு பூலோகம் அழியும்னு சொல்கிறாங்க. திருக்குறளில் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். அதாவது தனக்குரிய கடமைகளை கண்ணியத்துடன் செய்கிற பெரியவங்க எல்லா கடல்களும் தடம் புரண்டு மாறக்கூடிய ஊழிக்காலம் ஏற்பட்டாலும் கூட தன்னுடைய நிலை மாறாத இடத்துல இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குறளில் இருந்தும் ஊழிக்காலம் அப்படிங்கிறது கடல் நீரால் ஏற்படுற ஒரு பேரழிவுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வடமொழியில் மகாபிரளயம்னு சொல்கிறாங்க. மகாபிரளயம்னு சொல்லப்படுற பேர் ஊழி பல முறை நடந்துள்ளது என்ற செய்தி சைவ திருமுறைகள்லையும் புராணங்கள்லையும் இருக்குது. பேரூழி காலத்தில் உலகம் அழிய கடல் நிலத்தை கொள்கின்றதாகவும் அந்த கடல் கரிய மலைகள் பலவற்றை தன்னுள் அடக்கி அந்த மலைகளின் உயரத்திற்கும் மேலே எழுந்து எங்கும் வெள்ளமாக காட்சியளிக்கிறதா இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. பேரூழி காலத்தில் பஞ்சபூதங்கள்னு சொல்லப்படுற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்து பூதங்களும் தன்னுடைய இயல்பிலிருந்து தடுமாறி நிற்கும். நால்வகை தோற்றத்தினாலும் எழுவகை பிறப்பினாலும் வாழும் எண்பத்தி நான்கு நூறாயிரம் உயிர் வகைகளும் போக்கிட இல்லாம அழிவை மட்டும் எதிர்நோக்கி நிற்கும். அந்த நிலையில சிவன் என்னும் பரம்பொருள் ஒன்று மட்டுமே உயிர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்து காக்க வல்லது அப்படிங்கிறத தான் மாணிக்க வாசகர் திருவாசகத்துல பாடுறாங்க. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடையிலோர் எம்பாவாய். இதே மாதிரி திருமூலரும் திருமந்திரத்துல இரண்டாம் தந்திரத்தில் பிரளயம் என்கிற தலைப்புல ஐந்து பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. ஊழி முதல்வனாய் நிற்கும் சிவன் எனும் பரம்பொருளின் முதன்மையினையும் அவனே இறுதியில் எல்லோருக்கும் புகலிடம் என்ற செய்தினையும் திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நடைமுறையில தேவர்கள், தேவதைகள், குலதெய்வம், சிறு தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம், நடுகல் தெய்வம், மரம், மலை, புற்று, விலங்குகள், பறவைகள், பாம்புகள் இது மாதிரி பல்வேறு நிலைகள்ல தெய்வங்களை வச்சு வழிபடுறாங்க. ஆனா நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியது என்னன்னா, சிறு தெய்வங்களையும் மற்ற சின்ன சின்ன சக்திகளையும் வழிபடுறவங்களுக்கு அந்த தெய்வங்களுடைய சின்ன சின்ன ஆற்றல்களுக்கு உட்பட்டே அவங்களுடைய இயல்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்குள்ளே இருந்து இறைவனுடைய அருள் கிடைக்கும் மெய்கண்ட நூல்கள் சொல்கின்றன. ஆனா அந்த சிறு தெய்வங்களால ஆதி சிவபெருமான் மாதிரி பிறவிப்பிணி நீக்கம் செய்ய முடியாது. சிவபெருமான் மட்டும்தான் பேரின்ப பெருவாழ்வு என்னும் முக்தியையும் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. பிரளய காலத்துல காப்பாத்துறதும் அந்த ஆதி பரம்பொருளால தான் முடியும்னு திருமந்திரம் போன்ற மெய்ஞான நூல்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதனாலதான் திரு அருட்பிரகாச வள்ளலாரும் மரணமிலா பெருவாழ்வு அடையிறதுக்கும் கூட சிறுதெய்வ வழிபாடு வேண்டாம்னு வலியுறுத்தினாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் பகவத்கீதையில பித்ருக்களையும் சிறு தெய்வங்களையும் வழிபடுறதை நிறுத்த சொன்னாங்க. அடுத்து வரும் காணொளிகள்ல பிரளயம் பற்றி மற்ற சமயங்கள்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.